எல்லோருக்கும் வணக்கம். எத்தனையோ திரைப்பட பாடல்களை நாம் கேட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கு நாம் காண இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் நம்முடைய காதுகளில் இன்றைக்கும் ரீங்காரம் இட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஜிகர்தண்டா குரல் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரலுக்கு சொந்தக்காரரான திருச்சி லோகநாதன் அவர்களுடைய ஒரு பாட்டு. 1958ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தை பிறந்தால் வழி பிறக்கும். அந்த படத்திலே அந்த காலத்திலே கே வி மகாதேவனுடைய இசையமைப்பில் அத்தனை பாடல்களும் அற்புதமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படி என்று சொன்னால், அந்த 1958 போன்ற ஆண்டுகளிலே ஒரு படத்திலே பல கவிஞர்களும் பாடல்கள் எழுதுவார்கள். இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் இந்த படத்திலேயே பார்த்தோம்னா சீர்காழி கோவிந்தராஜனுடைய குரலிலே உவமை கவிஞர் சுரதா எழுதிய அமுதும் தேனும் எதற்கு அப்படின்னுட்டு ஒரு பாட்டு. அப்புறம் மருதகாசி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னுட்டு ஒரு பாட்டு. எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் அப்படின்னுட்டு கூசா கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு கவிஞர். அதை விட ரொம்ப அற்புதம், இன்றைக்கும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஒரு அற்புதமான குழந்தை பாசத்தை சொல்லுகின்ற அந்த ராஜேஸ்வரியினுடைய இனிமையான குரல், ரொம்ப அந்த ஃபோக் டைப்பில் அமைந்த பாடல். கே முத்துசாமி என்கிற கவிஞர் எழுதின அதி அற்புதமான பாடல். மண்ணுக்கு மரம் பாரமா மரத்துக்கு இலை பாரமா அப்படின்னுட்டு ஒரு பாட்டு. அதில் கண்ணதாசனுக்கும் ஒரு பாட்டு. அவர் மட்டும் என்ன பூந்து விளாசி இருப்பார் அந்த பாட்டில். அந்த பாட்டு தான் நம்ம திருச்சி லோகநாதன் குரலில் கே வி மகாதேவனின் இசையமைப்பில் வந்த பாட்டு. இது S S Rajendran. S S Rajendran வந்து ஒரு படகோட்டியாக படகில ஏற்றிக்கொண்டு இக்கரையிலிருந்து அக்கறை போவதற்குள் அந்த பாட்டு முடிந்துவிடும். அவருடைய எக்ஸ்பிரஷன், அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதுவும் ஒரு ஃபோக் டைப் தான். இதில் இந்த ரிதம் பார்த்தீங்கன்னா அது கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனுடைய பல்லவி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது இன்னைக்கும் எத்தனையோ காலம் ஆயிடுச்சு அந்த பாட்டு வந்து, இன்னைக்கும் அது நமக்கு பொருந்தும். ஆசையே அல்லை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. அவ்வளோதான் பாட்டு. இது அந்த ரிதம் போயிட்டே இருக்கும் பாருங்க. நமக்கு காதில் அப்படியே ஒரு அற்புதமான தேனை காய்ச்சி ஊற்றுவது போல ஒன்று இருக்கும். ஆனால் இந்த வார்த்தையினுடைய ஒரு காலத்தில் பார்த்தோம்னா அந்த வார்த்தைகளுக்கு தான் முக்கியத்துவம். அந்த வார்த்தைகளுக்கு அடங்கியது தான் சங்கீதம். நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லையா, மொழியா இசையான்னுட்டு. ஒரு காலத்திலே அந்த வார்த்தைகள் நன்றாக தெரிய வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இந்த வார்த்தைகளுக்குத்தான் வர்ணமிட்டு அமைத்து அதை பின்னாடி இசை வடிவத்திலே கொடுத்தார்கள். அந்த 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 மெசேஜ் போய் சேரணும். அப்படி பல பாடல்கள் ஒரு 80 வரைக்கும் அந்த பாடல்கள் எல்லாம் அப்படித்தானே.
அதுல ஒரு பாட்டு கண்ணதாசன் ஒரு அற்புதமான பிலாசபியை சொல்லுவார். நம்முடைய வாழ்க்கை எதன் மேல ஓடிக்கொண்டிருக்கு? ஆசை தானே. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசை. அதை தான் சொல்றார், ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே. அது அந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் போகுது. வாழ்நாளிலே, இந்த வாழ்நாளிலே அந்த ஆசை ஏதாவது ஒரு இடத்துல பூர்த்தி ஆகுதா? பூர்த்தி ஆகலையே. அப்ப அந்த ஆசை தான் ஒருவனை வந்து அந்த வாழுகின்ற அந்த உணர்வை தருகிறது என்பதை அந்த பல்லவியிலேயே ரொம்ப அற்புதமாக சொல்லிட்டார். அதை ஒரு ஃபோக் டைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த திருச்சி லோகநாதனுடைய அந்த குரல் இனிமை, ஆஹா! சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு பக்கம் என்ன, திருச்சி லோகநாதன் ஒரு பக்கம், TM Soundararajan ஒரு பக்கம், சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு பக்கம். என்ன அழகு பாருங்க. அந்த காலத்தில் ஒவ்வொரு குரலுக்கும் ஒரு யுனிக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு தனித்துவம். அந்த தனித்துவம் இருந்தது. அதுல பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே ஆணும் பெண்ணும் மகிழ்வார், சுகம் பெறுவார், அதிசயம் காண்பார். நாளை உலகின் பாதையை இன்றே யார் காணுவார்? அதை வந்து அழகா சொல்லுவார் பாருங்க. நாளை உலகின் பாதையை இன்றே யார் காணுவார், டக் டக் டட்டுன் டட்டுன் ஆசையே. அந்த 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 வரி தான், அந்த ரிதம் தான் நம்மளை அந்த பாட்டில் கொண்டு போய் அப்படியே சிங்க்ரனைஸ் ஆக்கும். வாழ்க்கையெல்லாம் தீர்ந்ததே வடிவம் மட்டும் வாழ்வதேன், இளமை மீண்டும் வருமா, மனம் பெறுமா, முதுமையே சுகமா, காலம் போகும் பாதையை இங்கே யார் காணுவார். இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லி அதில் அந்த கட்டிங் வேர்டு கொடுப்பார். இளமை மீண்டும் வருமா, மனம் பெறுமா, முதுமையே சுகமா. ஒரு கவித்துவமும் இந்த பாட்டில் இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு மெட்டுக்கு பாட்டமைக்கும் போது அந்த மெட்டு எங்கெங்க போதோ அதன் பிரகாரம் அந்த வார்த்தையை போகும்போது அசை சொற்கள் அதிகமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொயட்டிக் சென்ஸ் இருக்காது. லிரிக் வேற பொயட்ரி வேற இல்லையா? ஆனால் கண்ணதாசன் அவ்வளவு கெட்டிக்காரர். அவர் என்ன பண்றாருன்னா, இளமை மீண்டும் வருமா, மனம் பெறுமா, முதுமையே சுகமா, காலம் போகும் பாதையை இங்கே யார் காணுவார். அதற்கு அடுத்த ஒரு சரணம் இருக்கு பாருங்க, இன்னும் டாப்பா இருக்கும். சூறை காற்று மோதினால் தோணி ஓட்டம் மேவுமோ, வாழ்வில் துன்பம் வரவு. செட்டியார் இல்லையா, ஒரு கணக்கு போட்டுறார். வாழ்வில் துன்பம் வரவு, சுகம் செலவு, இருப்பது கனவு. இது வந்து பின்னாடி வைரமுத்து வந்து ஒரு படத்தில் எழுதியிருக்கிறார். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் மேகங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள்னுட்டு. அது வாழ்க்கை என்பது கனவு.
வாழ்க்கை என்பது கனவு, வாழ்வில் துன்பம் வரவு, சுகம் செலவு, இருப்பது கனவு. அது என்னன்னா, முதல்ல கஷ்டப்பட்டாதான் பின்னாடி சுகம் வருங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா முன்னாடி வரவு வச்சிடுறார். இப்போ அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க, கஷ்டப்பட்டாதானே பின்னாடி உட்கார்ந்து சாப்பிட முடியும். அதனால முதல்ல வரவு, முதல்ல கஷ்டப்படு, பின்னாடி வாழ்வில் துன்பம் செலவு, அதை எடுத்து நீ செலவு பண்ணலாம். வாழ்வில் துன்பம் வரவு, சுகம் செலவு, இருப்பது கனவு. காலம் வகுத்த கணக்கை இங்கே யார் காணுவார்? நாளைக்கு என்ன நடக்குங்கிறது யாருக்கு தெரியும்? என்ன அழகான பாட்டு பாருங்க. ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே. இன்னைக்கு கூட அப்படிதானே ஆடிக்கிட்டு இருக்கிறோம். கவியரசு கண்ணதாசனுடைய அற்புதமான வைர வரிகள், திருச்சி லோகநாதனுடைய அந்த அருமையான குரல். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா டி.எம். சௌந்தரராஜனுக்கெல்லாம் சீனியராக இருந்தவர் அவர், திருச்சி லோகநாதன். அவருடைய கச்சேரிக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் இருந்தது. இவ்வளவு கொடுத்தாதான் பாடுவேன் அப்படின்னு சொன்னதாலேயே அந்த தூக்கு தூக்கியினுடைய பல பாடல்கள் அவர் சொன்னார். மதுரையிலேருந்து ஒரு பையன் பாடுறாரு, அவர்கிட்ட போங்க, கொஞ்சம் உங்களுக்கு காசு கம்மியாக உங்களுக்கு பாடி கொடுப்பார் அப்படின்னுட்டு தனக்கு வந்த வாய்ப்பை அவர்கிட்ட கொடுக்குறார். அவருக்கு அது ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு. நம்ம சொல்ல முடியாது இல்லையா, எந்த இடத்துல எது நழுவி எங்கே போய் சேரும்னுட்டு. ஆனாலும் அவர் மறக்க முடியாத அற்புதமான பாடல்களை தந்த அருமையான ஒரு சங்கீதக்காரர். நமக்கு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை ரேடியோவில் போடும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கேயோ போகுது. நம்முடைய வாழ்க்கை இப்படி தானே ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த ஆட்டத்தோடு பாடுகின்ற ஒரு பாட்டு தான் இந்த கண்ணதாசனுடைய ஆசையை அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே. வாழ்நாளிலே வாழ்நாளெல்லாம் ஆடுகின்றோம், பாடுகின்றோம். அதில் ஒரு பாட்டு தான் இந்த அற்புதமான பாட்டு. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கிற அந்த படத்திலே இருக்கக்கூடிய பாட்டு இன்றைய வாழ்வியலை அழுத்தமாக சொல்லுகின்றது.